ஏன்னா விதி நியமிக்கப்பட்டாச்சு. அந்த சலிப்பும் துன்பமும் தீரணும்னா அவனை ஒருத்தன் படைச்சான், அவன் தான் சிவம். அப்ப அவனை கும்பிட்டாதான் இந்த கஷ்டம் தீரும். நீ பிறக்கணுமா, அப்ப நீ பிரம்மாவை கும்பிடு. நாமெல்லாம் பிறவாத இன்ப அன்பு வேண்டவங்க. ரெண்டாவது, நமக்கு பிறப்பும் வேணாம் இறப்பும் வேணாம். இக பரம்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுகத்தையும் கொடுக்கக்கூடியது சிவம் மட்டும்தான். ஆகையினால நான் பிரம்மாவை கும்பிடுறேன், விஷ்ணுவை கும்பிடுறேன்னா இந்த செல்வம் சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து, இந்த ரெண்டு நிதியும் குபேரனுக்கு கொடுத்தவர் யாரு? ஆ, சிவபெருமான் கொடுத்து வடதிசைக்கு தன்னுடைய நண்பனாகிய குபேரனை அங்க வைக்கிறார் அவரு. அப்போ ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய அவனையே இவர் தான் நியமானம் பண்றாரு. மூர்த்தங்களும் பூஜை பண்ணுச்சு, அம்பாள் பூஜை பண்ணுது, காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது எங்க? காஞ்சிபுரம். முருகர் பூஜை பண்ணுது திருமுருகன் பூண்டி, விநாயகர் பூஜை பண்ணுது கணபதீஸ்வரம், நவக்கிரகங்கள் பூஜை பண்ணுது. எல்லாரும் பூஜை பண்ற சாமியை நான் கும்பிடுறது தப்புன்னா அவன் தான் கெட்டு போறான். உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு?